ஹாய்ங்க, welcome to Malar's kitchen. Malar's கிச்சனில் இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். பாருங்கள், பச்சை தட்டைப்பயிறு தாங்க கடைய போகிறேன். தண்ணி கொதிக்குது, தட்டைப்பயிறு போட்டுக்கலாங்க. இது பச்சையாக இருக்குது இல்லைங்க, அதனால் சீக்கிரம் வெந்துடும். இங்கே பாருங்கள், தட்டைப்பயிறு போட்டு நல்லா கொதிக்குதுங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள். இங்கே பாருங்கள், தட்டைப்பயிறு நல்லா கொதிக்குது. இது கூடவே கட் பண்ணி வச்சுக்கோ ஒரு மூணு தக்காளி, ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு நாலு பச்சை மிளகாய் உடச்சி போடுறாங்க, பத்து சின்ன வெங்காயம். பாருங்க, தட்டைப்பயிறு நல்லா வெந்துருச்சு. உப்பு போட்டு கடைஞ்சிக்கலாம். நான் சட்டியில் தாங்க மாற்றி கடைய போகிறேன். சட்டியில் மாற்றியாச்சுங்க, கடைஞ்சிக்கலாம். கடைஞ்சிட்டு காமிக்கிறேங்க. பாருங்க, சட்டியில் மாற்றி கடைஞ்சாச்சு. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. வரமிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் தாளிப்புக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூளுங்க. மஞ்சத்தூள் போட்டேன், இது காமிக்கலங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. ஹாய்ங்க, இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் சாப்பாடு தட்டைப்பயிர் குழம்புங்க. பச்சை தட்டைப்பயிர் கடைஞ்சது. இங்கே பாருங்கள். அப்புறம் இந்த மழைக்கு சுடு தண்ணி தாங்க பரவாயில்ல, நான் சளி பிடிச்சிருங்க. சுடு தண்ணி, வடை, மெதுவடை ஒன்று போதுமா? சரி சாப்பிடு. பாருங்க, எங்கள் வீட்டில் இன்றைக்கி இந்த சாப்பாடு தாங்க. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.
இருக்கா?
எப்போங்க.
அப்படியா? ஏய், பலராமன்றதுக்கு என்ன ஆதாரம்?